Hi hello friends, welcome back to my channel. இன்றைக்கி நம்ம சேனலில் என்ன பார்க்க போகிறோம் அப்படின்னா, கல்யாண வீட்டில் வைக்கிற சாம்பார் எப்படி செய்கிறதுன்னு பார்க்க போகிறோம். ஸோ நம்ம டிஃப்ரெண்ட்டாக செஞ்சுருக்கோம். இந்த சாம்பார் ரொம்ப டேஸ்ட்டாக இருக்கும், ஹோட்டலில் கொடுக்குற மாதிரி இருக்கும். வாங்க எப்படி செய்யலான்னு பார்க்கலாம். ஃபஸ்ட்டு நம்ம சாம்பார் பொடி ரெடி பண்ணிக்கலாம். அதுக்கு அடுப்பில் ஒரு பேன் வச்சுட்டு பேன் சூடானதுக்கப்புறம் ஒரு 2 டீஸ்பூன் ஆயில் சேர்த்துக்கோங்க. ஆயில் சேர்த்துட்டு ஆயில் நல்லா சூடாகணும். நல்லா சூடானதுக்கப்புறம் நம்ம இதில் ஒரு 2 டீஸ்பூன் கடலைப்பருப்பு ஆட் பண்ணிக்கணும். அடுத்து ஒரு 2 டீஸ்பூன் துவரம்பருப்பு ஆட் பண்ணிக்கிறேன். இது ரெண்டையும் சேர்த்துட்டு நல்லா ஃப்ரை பண்ணிக்கணும். ஆயில் ரொம்ப ஹீட்டாகிறதுக்குள்ளேயும் ஃப்ரை பண்ணிக்கணும். அடுத்து ஒரு 1/4 கப் கொரியாண்டர் சீட்ஸ் வச்சுருக்கேன், கொத்தமல்லியை அதையும் ஆட் பண்ணிக்கிறேன். அடுத்து ஒரு 1/4 டீஸ்பூன் வெந்தயம் ஆட் பண்ணிக்கிறேன். அடுத்து ஒரு 1/2 டீஸ்பூன் ஜீரகம் ஆட் பண்ணிக்கிறேன். எல்லாம் சேர்த்துட்டு அப்படியே ஃப்ரை பண்ணுங்கள். இப்போ இது கூட ஒரு 4 காஞ்ச மிளகாய் ஆட் பண்ணிக்கிறேன். அடுத்து ஒரு கொத்து கருவேப்பிலை ஆட் பண்ணிக்கிறேன். எல்லாம் சேர்த்துட்டு ஒன்ஸ் அப்படியே ஃப்ரை பண்ணி விடுங்க. கருவேப்பிலை சேர்க்கும்போது நல்ல ஃப்ளேவர் கொடுக்கும் நமக்கு. ஸோ ஸ்கிப் பண்ணாமல் சேர்த்துக்கோங்க. இது நல்லா ஃப்ரை பண்ணதுக்கப்புறம் நான் 1 கப் துருவிய தேங்காய் ஆட் பண்ணிக்கிறேன். தேங்காய் சேர்த்துட்டு அப்படியே நல்லா மிக்ஸ் பண்ணி விடுங்க. மிக்ஸ் பண்ணிவிட்டு இப்போ இதை ஆற வச்சு நம்ம கிரைண்ட் பண்ணி எடுத்துகிட்டு வந்துடலாம். அடுத்து நான் இந்த கப்பில் 1 கப் அளவு துவரம்பருப்பு எடுத்து நல்லா 2 அலசு அலசிட்டு குக்கரில் போட்டு வேக வச்சுருக்கேன். அது கூட ஒரு 4 பூண்டு பல், ஒரு சிட்டிகை மஞ்சத்தூள் இதெல்லாம் ஆட் பண்ணி ஒரு 4 விசில் வர வரைக்கும் நல்லா வேக வச்சு எடுத்து வச்சுருக்கேன். நல்லா மசிச்சு எடுத்து வச்சுக்கலாம். இப்போது நம்ம அந்த அரைச்ச மசாலாவை பார்த்துடலாம். ரெடி ஆகிடுச்சு. இந்த மாதிரி தான் அரைச்சி எடுத்துக்கணும். பாருங்கள், நல்லா அரைச்சி எடுத்துகிட்டு வந்தாச்சு மிக்சியில்.
அடுத்து நம்ம இந்த சாம்பாருக்கு தேவையான காய்கறிகளை பார்த்துடலாம். நான் அதில் எல்லா காய்கறியும் சேர்த்துருக்கேன். கேரட், முள்ளங்கி சேர்த்துருக்கேன், பீன்ஸு சேர்த்துருக்கேன். அடுத்து கத்தரிக்காய், உருளைக்கிழங்கு, அவரைக்காய், இவ்வளோ எல்லா காயும் சேர்த்துருக்கேன். முருங்கைக்காய் மட்டும் சேர்க்கல. நீங்கள் முருங்கைக்காய் இருந்தது அப்படின்னா நீங்கள் அதை ஆட் பண்ணிக்கோங்க. நல்லா கட் பண்ணிவிட்டு நல்லா அலசி வச்சுருக்கேன். இப்போ குழம்பு ரெடி பண்ணிடலாம். அடுப்பில் ஒரு கடாயை வச்சுட்டு அதில் ஒரு 2 டீஸ்பூன் ஆயில் சேர்த்துக்கோங்க. ஆயில் சேர்த்துட்டு இது கூட ஒரு டீஸ்பூன் கடுகு ஆட் பண்ணிக்கிறேன். கடுகு சேர்த்துட்டு ஒரு 1/4 டீஸ்பூன் வெந்தயம் சேர்த்துக்கோங்க. வெந்தயம் ரொம்ப வேண்டாம், ஏன்னா நம்ம மசாலாவிலே அரைச்சிட்டோம். நல்லா பொரிஞ்சதுக்கப்புறம் இது கூட நம்ம ஒரு கொத்து கருவேப்பிலை ஆட் பண்ணிக்கிறோம். கருவேப்பிலை ஆட் பண்ணிவிட்டு அடுத்து இது கூட ஒரு 3 பட்டை மிளகாய் ஆட் பண்ணிக்கிறேன். எல்லாம் சேர்த்துட்டு நல்லா மிக்ஸ் பண்ணி விடுங்க. நல்லா ஃப்ரை ஆகட்டும். அடுத்து இது கூட பெருங்காயம் ஆட் பண்ணிக்கிறேன். பெருங்காயத்தூள் ஆட் பண்ணுறேன். உங்களுக்கு பெருங்காயம் கட்டி கிடைச்சாலும் நீங்கள் அதை ஆட் பண்ணிக்கோங்க. ஒரு டீஸ்பூன் பெருங்காயத்தூள் ஆட் பண்ணிவிட்டு அப்படியே வதக்கி விட்டுருங்க. அடுத்து நான் ஒரு கப் அளவுக்கு ஆனியன் கட் பண்ணி வச்சுருக்கேன், அதையும் ஆட் பண்ணிக்கிறேன். ஒரு 2 ஆனியன் எடுத்து கட் பண்ணி வச்சுருக்கேன், அதையும் ஆட் பண்ணிக்கிறேன். நெக்ஸ்ட்டு இது கூட நம்ம தக்காளி ஆட் பண்ண போகிறோம். நான் ஒரு 2 தக்காளி எடுத்து கட் பண்ணி வச்சுருக்கேன், அதையும் ஆட் பண்ணிக்கிறேன். இப்போ எல்லாம் சேர்த்து நல்லா அப்படியே வதக்கி விட்டுருங்க. வெங்காயம் பார்த்திங்க அப்படின்னா நல்லா கண்ணாடி பதம் வர வரைக்கும் வதக்கணும் அப்படின்ற அவசியம் கிடையாது. ஜஸ்ட் வதங்கினா போதும். ஸோ ரொம்ப வதங்கக்கூடாது. நான் பெரிய வெங்காயம் தான் கட் பண்ணி போட்டிருக்கேன். நீங்கள் சின்ன வெங்காயம் கிடச்சிச்சு அப்படின்னா ஒரு 10 சின்ன வெங்காயம் சேர்த்துக்கோங்க. ரொம்ப நல்ல டேஸ்ட்டாக இருக்கும் இந்த சாம்பார். இப்போ நல்லா வதங்கின பிறகு இது கூட நம்ம இந்த வெஜிடபிள்ஸ் ஆட் பண்ணிக்கலாம். நான் காய்கறிகள் எல்லாத்தையும் சேர்த்துட்டேன். நான் கட் பண்ணி வச்சுருக்க காய்களை.
காய் சேர்த்துட்டு இதில் ஒரு 2 டீஸ்பூன் நம்ம சால்ட் ஆட் பண்ண போகிறோம். சால்ட்டு சேர்த்துட்டு அப்படியே நல்லா மிக்ஸ் பண்ணி விடுங்க. நம்ம இந்த காய் கூட ஒரு 2 டேபிள் ஸ்பூன் சால்ட் ஆட் பண்ணிக்கிறோம். நல்லா அரை வேக்காடு ஆனதுக்கப்புறம் அடுத்து நம்ம சால்ட்டு சேர்த்துக்குவோம். இப்போ நான் 1 கப் அளவுக்கு வாட்டர் ஆட் பண்ணிக்கிறேன். வாட்டர் ஆட் பண்ணிவிட்டு வேக விட்டுடுறேன். இப்போ காயெல்லாம் நல்லா வெந்து வரட்டும். மூடி போட்டு ஒரு 5 மினிட்ஸ் வேக விட்டுருங்க. இப்போ ஓப்பன் பண்ணி பாருங்கள், ஓரளவுக்கு காய்கள்லாம் வெந்து வந்துடுச்சு. இந்த ஸ்டேஜில் நம்ம 1 டீஸ்பூன் மஞ்சத்தூள் ஆட் பண்ணிக்கணும் காய்கறி கூட. அடுத்து 1 table spoon chilli powder add பண்ணிக்கிறேன். ரெட் சில்லி பவுடர் ஆட் பண்ணிக்கிறேன் 1 டீஸ்பூன். அடுத்து ஒரு 2 டீஸ்பூன் கொரியாண்டர் பவுடர் ஆட் பண்ணிக்கிறேன். மல்லித்தூள் ஆட் பண்ணிக்கிறேன். எல்லாம் சேர்த்துட்டு இது கூட ஒரு 2 கப் வாட்டர் ஆட் பண்ணிக்கிறேன். தண்ணி வந்து நல்லா ஹீட் பண்ணி தான் நீங்கள் சேர்த்துக்கணும். ரொம்ப பச்சை தண்ணியாக சேர்த்துக்கிட்டிங்க அப்படின்னா அவ்வளோ டேஸ்ட்டாக இருக்காது. நல்லா கொதித்த தண்ணியை தான் நம்ம சேர்த்துக்கணும். இது கூட நல்லா வதக்கி விட்டுட்டு அடுத்து 1 கப் வாட்டர் ஆட் பண்ணிக்கோங்க. சேர்த்துட்டு நல்லா காயை வேக விட்டுருங்க. அந்த மசாலா வாடையெல்லாம் போகிற வரைக்கும் நல்லா வதக்கி விட்டுட்டு வேக விட்டுருங்க. மூடி போட்டு நம்ம வேக விட்டுடலாம். ஒரு 5 நிமிஷம் வெந்ததுக்கப்புறம் பார்க்கலாம். பாருங்கள், காயெல்லாம் நல்லா வெந்து வந்துடுச்சு. இந்த ஸ்டேஜில் நம்ம வேக வச்சுருக்க அந்த பருப்பை ஆட் பண்ணிக்கலாம். அது கூட 1 கப்பு தண்ணி ஆட் பண்ணி அப்படியே கலந்து அதில் விட்டுருங்க. இப்போ பருப்பை ஆட் பண்ணிவிட்டு அப்படியே நல்லா மிக்ஸ் பண்ணி விடுங்க. பாருங்கள், இப்போவே ரெடியான மாதிரி ஆயிடுச்சு. ரொம்ப டேஸ்டான கல்யாண வீட்டு சாம்பார் ரெடியாக போகுது.
நல்லா மிக்ஸ் பண்ணி விட்டுட்டு அப்படியே கொதிக்க விடுங்க. மூடி போட்டு கொதிக்க விட்டுடலாம். ஒரு 5 மினிட்ஸ் அப்படியே கொதிக்க விட்டுருங்க. இப்போ ஓப்பன் பண்ணி பார்க்கலாம். பாருங்கள், நல்லா கொதிப்பட்டுருக்கு சாம்பார். அடுத்து நான் இது கூட புளி தண்ணி ஆட் பண்ண போகிறேன். நான் ஒரு எலுமிச்சை சைஸ் புளி எடுத்து ஊற வச்சு கரைச்சி வச்சுருக்கேன். அதை இப்போ நான் சேர்த்துக்க போகிறேன். ஒரு கப் அளவுக்கு புளி தண்ணி சேர்த்துக்கலாம். சேர்த்துட்டு நல்லா கிண்டி விடுங்க. அடுத்து இப்போது நம்ம உப்பு சேர்க்க போகிறோம். நம்ம அப்போ 2 டீஸ்பூன் உப்பு சேர்த்தோம் இல்லையா, அகெயின் 2 டீஸ்பூன் சால்ட் ஆட் பண்ணிக்கணும். ஆட் பண்ணிவிட்டு நல்லா அப்படியே கலந்து விட்டுருங்க. காய் நல்லாவே வெந்து வந்துடுச்சு. நல்லா கிண்டி விட்டுட்டு அப்படியே நல்லா வேக விட்டுடலாம். நல்லா கொதிப்படட்டும். இப்போ மூடி போட்டு நல்லா கொதிக்க வச்சிடலாம். பாருங்கள், நல்லா கொதிச்சிட்ருக்கு சாம்பார். இந்த ஸ்டேஜில் நம்ம ஒரு டீஸ்பூன் வெல்லம் ஆட் பண்ணிக்கலாம். ஸோ வெல்லம் ஆட் பண்ணும்போது கொஞ்சம் இனிப்பாக இருக்கும்போது இந்த கல்யாண வீட்டில் பரிமாறுற அந்த சாம்பார் மாதிரியே இருக்கும். அடுத்து ஒரு அரை டீஸ்பூன் நெய் ஆட் பண்ணிக்கிறேன். இது ஆப்ஷனல் தான், உங்களுக்கு விருப்பப்பட்டால் நீங்கள் நெய் ஆட் பண்ணிக்கோங்க. அடுத்து நம்ம அந்த அரைச்சி வச்சுருக்க மசாலாவை ஆட் பண்ணிக்கலாம். நம்ம அரைச்சி வச்சுருக்க எல்லா மசாலாவையும் நம்ம ஆட் பண்ணக்கூடாது. நம்ம ஒரு கப் துவரம்பருப்பு எடுத்துருக்கோம் இல்லையா, அதுக்கு ஒரு 3 டீஸ்பூன் அந்த மசாலா ஆட் பண்ணிக்கோங்க. அதுவே போதுமான அளவு தான். இதை நீங்கள் ஃப்ரிட்ஜில் ஸ்டோர் பண்ணி ஒரு 4-5 நாளைக்கு நம்ம யூஸ் பண்ணிக்கலாம். மீதி இருக்க அந்த மசாலாவை பாருங்கள். இப்போ எல்லாமே சேர்த்தாச்சு. சேர்த்து ஒன்ஸ் அப்படியே மிக்ஸ் பண்ணி விட்டுட்டு அடுப்பை சிம்மில் வச்சு இந்த சாம்பாரை ஒரு 2 செகண்ட் கொதிக்க விட்டுருங்க. ரொம்ப கொதிக்கக்கூடாது. அந்த மசாலா சேர்த்ததுக்கப்புறம் ரொம்ப கொதிப்பட்டுருச்சு அப்படின்னா ஒரு மாதிரி கடுத்து போயிடும். அடுத்து கொரியாண்டர் லீவ்ஸை வந்து நம்ம ஆட் பண்ணிக்கலாம். கொத்தமல்லி இலையை தூவி விட்டுட்டு இறக்கிடலாம்.
இறக்கி ஒரு பாத்திரத்தில் சேஞ்ச் பண்ணிக்கலாம். பாருங்கள், கல்யாண வீட்டு சாம்பார் ரெடி. இந்த சாம்பாருக்கு எது ரொம்ப டேஸ்ட்டு கொடுக்கும் அப்படின்னா நம்ம வறுத்து அரைச்ச அந்த மசாலா தான், சாம்பார் தூள் மசாலா தான் நமக்கு அந்த டேஸ்ட்டு கொடுக்கும். ஸோ இந்த மாதிரி ட்ரை பண்ணும்போது நம்ம கல்யாண வீட்லேயும் ப்ளஸ் ஹோட்டல்லையும் சாப்பிட்ற அந்த சாம்பார் நமக்கு கிடைக்கும். நீங்களும் இதே மாதிரி உங்கள் வீட்டில் ட்ரை பண்ணிவிட்டு எப்படி வந்துச்சுன்னு சொல்லுங்கள். Thanks for வாட்சிங்.